அவங்களுக்கு வந்துட்டு கிடைக்கக்கூடியது எல்லாமே வந்துட்டு அவங்களுக்கு நம்ம இவ்வளோ தான் போட்டோம், இவ்வளோ தான் கிடைக்குதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதேமாதிரி லாபம். லவ் மேரேஜுங்கிறது வந்து பெருசாலாம் இருக்காது. ஜனவரிக்கு என்னென்னலாம் இருக்கோ அப்படியே குவைட் ஆப்போசிட்டு பிப்ரவரி. கொரோனாவை பார்க்காதது ஒரு ப்ராப்ளத்தை இனிமேல் மனுஷ வாழ்க்கையில் யாருன்னா எதனா பார்க்க போகிறாங்களா? நம்ம ஃபார்மெட்டில் ஒவ்வொரு எண்ணும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் தான் போடுவோம். எல்லாம் லவ் பண்ணவங்க எல்லோரும் மேரேஜ் பண்ணி அதில் லிவிங் லைஃபோடு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறு பர்சன்ட் இல்லை அது.
திருவருள் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா format numerologist doctor Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வாங்க அவங்க கிட்ட பேசிடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா. நல்லா இருக்கம்மா.
ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து.
கண்டிப்பாம்மா.
நிறைய விஷயங்கள் வந்து நீங்கள் எங்களுக்காக பதிவு பண்ணியிருக்கீங்க, நிறைய விஷயங்கள் எங்ககிட்ட வந்து கொடுத்துருக்கீங்க. இப்போ பிறந்த பிறந்த தேதியில் இருக்கவங்க குணாதிசயங்களாக இருக்கட்டும், இந்த நம்பர் வச்சிருங்க உங்களுக்கு வந்து நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற விஷயங்களா இருக்கட்டும், இந்த நம்பர் வந்து வேண்டவே வேண்டாம் அது ஆபத்தை கொடுக்குற ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதா இருக்கட்டும், நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்காகவும் எங்களுக்காகவும் கொடுத்துருக்கீங்க. அதை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் மாதம் பிறந்திருக்காங்க அப்படின்னா முதல் மாதமும் பத்தாம் மாதமும் பிறந்தவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்?
ஜனவரி மாதம் பிறந்தவங்களுடைய லைஃப் எப்படி இருக்கும், அவங்க ஃப்யூச்சர் எப்படி இருக்கும், லைஃப் எப்படி இருக்கும், இப்படி லிவிங் லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஜனவரி வரைக்கும் பிறந்தவங்களுக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு இது என்னென்ன ஸ்பெஷல்லாம் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அந்த ஜனவரி மாதத்துக்கு மட்டும் பிறந்தாக்காக்கா அவங்களுக்கு வந்துட்டு கிடைக்கக்கூடியது எல்லாமே வந்துட்டு ஆஃப் ஆஃப் தான் கிடைக்கும். சக்ஸஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆஃப் சக்ஸஸ் இருக்கும். மீதி ஆஃப் வந்துட்டு இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போடுறாங்கனாக்கா அது ரிட்டர்ன் வந்துட்டு ஃபிஃப்டி கிடைக்கும். ஒரு தொழில் ரீதியாக ஒரு எடுத்து ஒரு எவ்வளோ தொழிலுக்கு முதலீடு போடுறாங்கனாக்கா அதனுடைய லாபம் ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கும். எஜுகேஷன் பிளான் பண்ணுறாங்க, அதில் ஆஃப் ரிசல்ட் இருக்கும். ஒவ்வொரு விஷயமும் ஆஃப் ஆஃப் இருக்கும். என்னடா நம்ம ஜனவரி மாதம் பிறந்திருக்கிறோமே, வருஷத்தின் முதல் இதை வச்சே ஆஃப் கிடைக்குதே அப்படின்னு நினைக்கும் பட்சத்தில் அவங்களுக்கு வந்து கிடைக்கிது ஆஃப்னு இருக்கும்.
முதல் மாதம்
பை லக்குன்னு ஒன்று இருக்குது. எப்பவுமே நம்ம படிக்கும்போது பார்த்திங்கனாக்கா படித்ததுக்கு தியரிட்டிக்கலுக்கு நமக்கு ஒரு மார்க்கு போட்டுக்கிட்டு கடைசியில் ப்ராக்டிக்கல்னு ஒன்று இருக்கும். ப்ராக்டிக்கலுக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு டுவெண்ட்டி ஒரு ஃபிஃப்டி இப்படிலாம் ஒன்று இருக்குது. அது இதை எஜுகேஷன் இதை பொறுத்து இருக்குது. அது ப்ளஸ்ஸு அவங்களுக்கு அந்த அப்படியே ஃபிஃப்டி கிடச்சிரும். அப்போது ஆஃப் ஆஃபு ப்ளஸ் ஹண்ட்ரடு. அப்போ ஜனவரி மாதம் பிறந்தவங்களுக்கு அவங்களுக்கு வந்துட்டு அந்த மாதம் எந்த தேதி பிறந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு சக்ஸஸை அவங்க எதிர்பார்க்கலாம். அப்போ அந்த ப்ளஸ் இந்த எப்படி படிக்கும்போது இந்த தியரிட்டிக்கலுக்கு ப்ரா ப்ராக்டிக்கல் லாஸ்ட்டில் கொடுப்பாங்க. இந்த படிக்கிற பிள்ளைங்களெல்லாம் வந்துட்டு என்னோடய மார்க் கம்மி கம்மிங்க, அங்கே ப்ராக்டிக்கலும் ஒன்றுக்கு கவனிக்க மாட்டாங்க, அதில் வந்துடும் மார்க்கு.
அதே தான். அது வந்து ஒரு ஒரு அடிஷ்னலாக நமக்கு வந்துட்டு கிடைக்கும். ஜனவரி மாதம் பிறந்தால் என்ன தேதி பிறந்தாலும் அவங்களுக்கு நம்ம இவ்வளோ தான் போட்டோம், இவ்வளோ தான் கிடைக்குதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அதேமாதிரி லாபம் பிஸ்னஸில் பண்ணுறாங்க, லாபம் கிடச்சிருக்குன்னு பார்த்தாக்கா பூஸ்ட் ஆகி திடீர்னு ஒரு அமௌண்ட் வந்து உள்ளே விழுந்துடும். பார்த்தீங்கன்னாக்கா அவங்க எதிர்பார்த்ததோட பிரமிப்பாக வரும். எஜுகேஷனில் இருந்தாலும் சரி, எது எந்த நாளைக்கு ஃபியூச்சரில் அவங்க கெரியரில் ஆரம்பித்தாலும் சரி. ஸோ ஜனவரி மாதம் பிறந்தவங்க யாருமே தோக்க மாட்டாங்க. ஒரு காலம் வந்துட்டு அவங்களுக்கு வந்து லைஃப் வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் சக்ஸஸை அவங்க எதிர்பார்க்கலாம்.
நிச்சயமா சார். இப்போ வந்து மாணவர்களாக இருக்கட்டும், இல்லை வேறு யாராக வேணா இருக்கட்டும், இப்போ காதல் வாழ்க்கையும் சரி, திருமண வாழ்க்கையும் சரி, அதுதான் இப்போ எல்லாருமே பார்க்குறாங்க. திருமணம் எப்படி இருக்குமோ, நம்ம சக்ஸஸ் ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த முதல் மாதத்துல பிறந்தவங்களுக்கு இந்த ரெண்டு வாழ்க்கையும் எப்படி சார் இருக்கும்?
ஜனவரி மாதம் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொன்ன மாதிரி லவ் ஆஃபர்ஸ் இருக்குமா, லவ் மேரேஜ் பண்ணுவாங்களா அப்படின்னு பார்த்தாக்கா இந்த இந்த மாதத்தில் வந்துட்டு இது பொ பொதுவாக தேதி, மாதம், வருஷம் இது மூணுத்தையும் கூட்டினா விதி எண். இது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பிளேஸில் வந்துட்டு அதனுடைய ஆக்டிவேஷன் நடக்கும். இந்த இடத்துல வந்துட்டு இந்த ஜனவரி மாதம் வந்துட்டு இவங்களுக்கு வந்துட்டு லவ் மேரேஜுங்கிறது வந்து பெருசாலாம் இருக்காது. ஆனால் மாதத்தை இருக்கிறத காண்டிட்டு தேதி இருந்துச்சுனாக்கா அந்த தேதிக்கு அந்த ஜனவரி மாதம் கனெக்டிவிட்டியோடு இருக்குதுனாக்கா அப்போ அது கனெக்ட் ஆகிடும். அப்போ கனெக்ட் ஆகும்போது அங்கே தான் அது ஜனவரி வேலை செய்யும். பர்சனலாக வெறும் வெறும் ஜனவரி மாதம் அப்படின்னு சொன்னாக்கா அவங்க லவ் ஆஃபர்ஸ் எல்லாம் இருக்காது. ஒருவேளை அவங்க வந்துட்டு நான் நாலாம் தேதி பிறந்திருக்கிறேன் அப்படின்னாக்கா அப்போ அந்த ஜனவரி மாதத்துக்கு அங்கே ஆஃப் அதுக்கு வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும், அது தானாக டியூன் ஆயிரும். அவளுக்கு லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் தான் வரும். அஞ்சாந்தேதி பிறந்திருக்கிறாங்க ஜனவரி மாதம் லவ் மேரேஜ் வராது. ஆறாந்தேதி பிறந்திருக்கிறாங்க லவ் மேரேஜ் வரும். ஏழாந்தேதி பிறந்திருக்கிறாங்க லவ் மேரேஜ் வரும். இந்த ஜனவரியிலலாம் வந்துட்டு அந்த நம்பரை பொறுத்து தான் அதனுடைய ஆக்டிவேஷன் எப்படினாலும் மாறும். அதனால் வந்து பியூராக நம்பர் ஜனவரிக்கு வரைக்கும் பர்சனலாக அப்படின்னு எடுத்தாக்கா அந்த நம்பரை சார்ந்து தான் அது வந்து அது ஆக்டிவேஷன் இருக்கும். பர்சனலாக எடுத்தால் அது பண்ணாது. அது இந்த நம்பரை சார்ந்து வரும்போது ஆக்டிவேஷன் மாறும், நடக்கும்.
நிச்சயமா சார். இவங்களை பொறுத்த வரைக்கும் தொழில் ரீதியாகவும் சரி, பணப்பெருக்கமும் சரி, எப்படி சார் இருக்கும் முதல் மாதத்துல பிறந்தவங்களுக்கு?
இல்லை, அதுதான் ஜனவரி மாதம் பிறந்த வரைக்கும் பிறந்தவங்களுக்கு எல்லாருமே வந்துட்டு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் இருக்குது. அது பிஸ்னஸ் பண்ணாலும் ஹண்ட்ரடு, அந்த ஹண்ட்ரடு வந்து ஃபிஃப்டின்னு நான் சொன்னேன். அந்த ஃபிஃப்டி மீதி ஃபிஃப்டி வந்துட்டு லக்கு. அது அது அடிஷ்னலாக நம்ம அதுக்கு ஒரு புரிகிற மாதிரி பாஷைக்கு தான் நான் வந்து ப்ராக்டிக்கல்னு ஒன்று சொன்னேன். படிக்கிற பசங்களுக்கு ப்ராக்டிக்கலு, பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்க எஃபர்ட் போடுறவங்களெல்லாம் பார்த்து கெரியர்லாம் இருக்கும்போது அவங்க மனித உழைப்புன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அது போகும்போது ப்ளஸ், அதுக்கு பேர் தான் வந்துட்டு நம்ம வந்து லக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி ஜனவரி பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட்க்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்டு பர்சனல் லைஃப்லேயும் அவங்க வந்துட்டு டிஃபீட் ஆக மாட்டாங்க, பிஸ்னஸ்லேயும் டிஃபீட் ஆக மாட்டாங்க, தோக்க மாட்டாங்க.
ஜனவரி மாதம் பிறந்தவங்க ஹண்ட்ரடுக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் லைஃப்பை சக்ஸஸாக பார்க்கலாம்.
நிச்சயமா சார். இப்போ அடுத்ததாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இரண்டாவது மாதம் பிப்ரவரி மாதம். அதில் நாட்களே வந்து இருபத்தெட்டு நாள் தான். லீப் இயர்னு வரும்போது இருபத்தி ஒன்பது நாட்களாக இருக்கும். காதல் மாதம் அப்படின்னே சொல்லுவாங்க அந்த பிப்ரவரி மாதத்தை. லவ்வர்ஸ் டே வேற வருது பதினாலாம் தேதி அப்படின்றப்போ அந்த மாதத்துக்குன்னே வந்து உரிய ஒரு அம்சம்னே சொல்லலாம் இல்லையா? அப்போ அந்த மாதத்துல பிறந்தவங்களுக்கு எப்படி சார் இருக்கும்?
ஜனவரி மாதத்தில் நாம் என்னென்னலாம் சொன்னோமோ அது அப்படியே இருக்கட்டும். பிப்ரவரி மாதத்தில் அதெல்லாம் இருக்காது அவங்களுக்கு. கண்டிப்பாக பிப்ரவரி மாதத்தில் பார்த்திங்கன்னா எஜுகேஷனில் படிக்கிறாங்க அப்படின்னா கூட நூற்றுக்கு தொண்ணூறு அண்ட் அபவ் பர்சன்ட் வந்துட்டு மேக்ஸிமம் எஜுகேஷனில் அரியர்ஸ் வச்சுருப்பாங்க.
ஐயோ அரியரா? ஓகே, டவுட் இல்லை சார்.
அதில் டவுட் இல்லை. ஆமாம், வந்துடும். அதே நேரத்தில் அதான் சொன்னேன்ல, ஜனவரிக்கு என்னென்னலாம் இருக்கோ அப்படியே குவைட் ஆப்போசிட்டு பிப்ரவரி. அதேமாரி கெரியரை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க ஒருத்தர் அது அவங்க பாஷையில் அவங்க பாஷையில் நான் இந்த இடத்துல இருந்து நான் அங்கே சுவிட்ச் ஓவர் பண்ணுறேன், அங்கேருந்து இங்கே சுவிட்ச் ஓவர் பண்ணுறேன், அதாவது மாறுறேன், இங்கே மாறுறேன், இங்கே மாறுறேன்ட்டு முப்பது வயசு வரைக்கும் அவங்க லைஃபே செட்டில் ஆகாது.
சார் பயமுறுத்துற மாதிரியே ஒவ்வொரு விஷயமும் இருக்கே சார் பிப்ரவரி மாதம்.
பயமே முறுத்தலை. இது இதில் வந்து நம்ம அதான் நம்ம நிகழ்ச்சியில் ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம் அப்படின்னா அந்த சொல்கிற அந்த நிகழ்ச்சியில் வந்து நம்ம சொல்கிறக்கூடிய உள்ள கிரகிச்சிட்டு அதுக்கு சொல்யூஷன் என்ன நம்ம தேடிக்கிறது தான். நம்ம மூ இப்போ சி ஒரு இடத்துல இது நமக்கு இப்படி இருக்குன்னாக்கா தெரியாத இருக்கும் போகும்போது கையை வைக்கிறோம், காலை வைக்கிறோம், உடம்பை வைக்கிறோம், ஆளே உள்ளே என்ட்ராகி அஃபெக்ட் ஆகிடுறோம். விஷயத்தை தெரிஞ்சதுக்கப்புறம் அது பயப்படுறதுக்கு இல்லை, அது பயம் காட்டுறதுக்கு இல்லை, தெரிஞ்சுக்கிருச்சு. இப்போ அந்த காலத்துலலாம் நமக்கு எதுவுமே தெரியாது. இப்போ ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் ஜாதகம் அப்படின்னு நம்ம பார்க்க போகும்போது உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, உங்களுக்கு அது வந்துடும், இது வந்துடும்லாம் இருந்துச்சு. அப்போ அதை தெரிஞ்சுக்கிட்டே லைஃப்பை ஃபுல்லாக ஓட்டிகிட்டு இருப்பாங்க. நீ என்ன ப்ராப்ளம்னு சொல்லு, நான் பார்க்காத ப்ராப்ளம் ஜாதகத்தில் ஒன்றும் இல்லை, அந்த கண்டிஷனுக்கு வந்துட்டாங்க. நீ என்ன ப்ராப்ளம் சொல்லு, நீ சொல்லாத ஜாதகத்தில் சொல்லாத ப்ராப்ளத்தெல்லாம் நான் பார்த்துட்ருக்கிறேன். அது டே பை டே வந்துட்டு எல்லா மனுஷனும் அதை பார்த்துட்டாங்க. கொரோனாவை பார்க்காத ஒரு ப்ராப்ளத்தை இனிமேல் மனுஷன் வாழ்க்கையில் யாருன்னா எதனா பார்க்க போகிறாங்களா? கோவிட்டில் பார்க்காத ஒரு இதை சொர்க்கம் நரகம் என்னென்னமோ சொன்னோம், அதெல்லாம் இங்கேயே பார்த்துட்டாங்க, எல்லாத்தையும் இங்கேயே அனுபவிச்சுட்டாங்க. இனிமே ஒரு ப்ராப்ளம் எதுனா வரப்போதா ஒரு மனுஷனுக்கு எல்லாம் பார்த்துட்டோம். முன்கூட்டி எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. அது எப்படி எங்களுக்கு சொல்யூஷன் கிடைக்கிறதுக்கு அதுக்கு வழியை சொல்லுங்கிற காலம் இப்போ வந்தாச்சு. அந்த வழி ஒன்றே ஒன்று தான், அதுதான் numerology, நம்ம ஃபார்ம numerology. அதுக்கு சொல்யூஷன் இருக்குது, ரெமெடி இருக்குது, சால்வேஷன் இருக்குது, தீர்வு இருக்குது. ஆனால் அது அவங்கவுங்களுக்கு அதுக்கும் நேரம் காலம் வரணும். யார் கிடைக்குதோ அவங்களுக்கு கிடைக்கும். அதை எடுத்து முன்கூட்டி நீங்கள் கொண்டு போகும்போது தான் உங்களுக்கு வந்து அது உங்கள் கை மேலே பலன் கிடைக்கும். அப்போ பிப்ரவரி மாதம் பிறக்கும்போது கெரியரில் இருக்கிறவங்களுக்கும் அவ்வளோ சீக்கிரம் லைஃப்பில் வந்துட்டு கெரியரு கரெக்டாக அவங்களுக்கு கனெக்ட் ஆகாது. அது அந்த முப்பது வயசுக்குள்ளே இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வயசில் முடிக்கிறாங்க. இந்த ஆறு ஏழு வருஷத்துக்குள்ளே ஒரு பத்து இடம் மாறிடுவாங்க.
பத்து இடம் மாறினா பத்து எக்ஸ்பீரியன்ஸு கெயின் பண்ணிட்டேன்னு சொல்லிக்கிறலாம். ஆனால் கெயின் பண்ணால் சந்தோஷம். முப்பதுக்கு வயசுக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு லைஃப்லேயே செட்டில் ஆகும் அப்படிங்கிறது பிப்ரவரி மாதம் சொல்லுது. நான் சொல்லலை, அதை என் வாயால் நான் சொல்கிறேன். அந்த மாதத்துக்கு உண்டான பிரதி பலன் பிரதிபலன் பலாபலத்தை அப்படியே சொல்கிறேன். அதேமாதிரி வந்து பிப்ரவரி வந்து வெறும் வந்து அது முப்பது வயசு வரைக்கும் வேலை செய்யும் அப்படின்னு சொன்னோன்னாக்கா அப்படின்னு கிடையாது. சில மாதங்கள் வந்து பார்த்திங்கனாக்கா அதான் சொல்கிறேன்னா இந்த நம்பரு இந்த இதெல்லாம் வந்துட்டு அது ஊடுருவி எப்படி வேணாலும் வேலை செய்யும். அது இது ஒரு விதத்தில் வந்துட்டு நம்மளை வந்துட்டு அப் டு லைஃப் வரைக்கும் உள்ளே வந்துட்டு நம்ம ஃபார்மெட்டில் ஒவ்வொரு எண்ணும் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷம் தான் போடுவோம். பிப்ரவரி மாதம் பிறந்துச்சு அதுனாக்கா பதினஞ்சுலேருந்து பதினாறு வயசுலேருந்து முப்பது வரைக்கும் வேலை செய்யும்னு சொல்லுவோம். ஆனால் பிப்ரவரி மட்டும் அப்படி செய்யாது, அறுபது வயசு வரைக்கும் வேலை செய்யும். மற்ற நம்பர்லாம் சில நம்பர்லாம் வந்துட்டு வெறும் முப்பது வயசு வரைக்கும் தான் செய்யும்.
முப்பது. ம்.
இந்த நம்பர் மட்டும் அப்படியே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், வேலை செய்யும். என்னங்க என்னென்னமோ புதுசு புதுசாக இருக்குது. புதுசு இல்லை, இதனுடைய இந்த நம்பரினுடைய அதை தாற்பயம், அதனுடைய பவரு, அது செய்கிறதுனுடைய மொத்தத்தையும் ரிசர்ச். எனக்கு வேலையே இதான் வேலையே.
ம்.
சாப்பிடுவேன், மற்றவங்கள பார்ப்பேன், மீதி டைம் கிடைக்கிற நேரத்தில் ரிசர்ச் பண்ணிக்கிட்டே தான் உட்காந்துட்டு இருப்பேன். ஸோ அதுக்கு பண்ண பண்ண அவ்வளோ கிடைக்க கிடைக்க அதை அப்படியே மக்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். அப்போ இவ்வளோ விஷயத்தையும் நம்ம கொடுக்கும் போகும்போது அதை நம்ம வந்துட்டு அதை பைபாஸ் பண்ணுறதுக்கு, ஓவர் கம் பண்ணுறதுக்கு என்னென்ன அப்படின்னு போகும்போது, அதேமாதிரி தொழில் ரீதியாக தொழில் செய்கிறாங்க. தொழில் செய்யும் போகும்போது பார்த்திங்கனாக்கா கடைசி ஒரு அந்த தொழிலில் கூட வந்து பொதுவாக தொழில்னா லாப நஷ்டம் வருங்கிறதுலாம் இருக்கட்டும், இவங்கள ஒரு கடைசி கட்டத்துக்கு கொண்டு போய் விட்டுட்டு தான் திருப்பி வெளியே வரும்.
ம்.
அதே மாதிரி ஒரு இன்சிடெண்ட், ஒரு சம்பவம் நடக்குன்னா கூட லாஸ்ட்டு எட்ஜு வரைக்கும் கூட்டிகிட்டு போய் கொண்டு வந்து விடும். எக்ஸ்பீரியன்ஸு அவ்வளோ இவங்களை வந்துட்டு கொடுக்குறங்கிற பேரில் இவங்களை போட்டுட்டு அவ்வளோ பண்ணும். பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களுக்கு, பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களாம் பயத்தை காட்டலை, பயத்தை சொல்லலை, அவ்வளோ பவர்ஃபுல்லானது பிப்ரவரி மாதம். அதனால தான் நீங்கள் சொன்ன மாதிரி மற்ற தேதிகளோட இது வெறும் கரெக்டாக இருபத்தெட்டோட நின்றுது. லீப் வருஷம் வரும்போது இருபத்தொம்போது ஒம்பது வருது, நாலு வருஷத்துக்கு ஒருக்க வரப்போகுது.
ஆமாம் சார்.
அது எப்படினாலும் வந்துட்டு போட்டோம். அது முப்பத்தொன்னே இருந்தாலும் யாரும் ஒன்றும் கேட்க போகிறதில்ல. ஆனால் இவ்வளோ பாடுபடுத்துதே, அதனால் அதனால தான் வந்துட்டு இந்த குழந்தைங்கள்லாம் டெலிவரி ஒரு நேரத்தில் பிப்ரவரி நான் கொடுக்க மாட்டேன். ஏன்னா டெலிவரின்றதுக்கு வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு எல்லோரும் சாய்ஸ் தான் எடுத்துக்கிறாங்க. நீங்கள் டாக்டர்கிட்ட போனால் கூட உங்களுக்கு என்ன தேதி வரப்போகுது, என்ன டேட்டு வேணும், நல்ல நாள் பார்த்து சொல்லுங்கள். எப்படி இன்னும் காலகட்டத்தில் உலக இதில் வந்துட்டு நார்மலுங்கிறது வந்துட்டு வெரி லெஸர் தான். சிசேரியன் எப்படியும் நடக்க தான் போகுது.
ம்.
நடக்க போகிற சிசேரியன் வந்துட்டு நல்ல தேதியில் பார்த்துட்டு எடுத்துகிட்டு போட்டோம். அந்த காலத்தில் மன்னர் ஆட்சி நடக்கும்போது கூட அரசாட்சி நல்லபடி நடக்கணும்னா இந்த தேதியில் குழந்தை பிறக்கணுன்ட்டு குறித்து கொடுப்பாங்க. ஏன்னா அரசவை ஜோசியர்னு இருப்பாங்க, குறித்து கொடுப்பாங்க அந்த தேதியில் தான். இல்லைன்னா இந்த தேதி நீ பிறந்துடுச்சுன்னா உங்களுடைய மன்னராட்சியே கூட போயிடும், அடுத்தவங்க பிடிபட்டுரும். அதனால் அப்படிலாம் சொல்கிறது உண்டு. அப்போ வந்து தேதியை பார்த்து ஆப்ரேஷன் அப்போவுமே அதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க, நடந்திருக்கு. இன்றைக்கி நேற்றுலாம் நடக்கலை. அதனால் பிப்ரவரி மட்டும் நான் ரெஃபர் பண்ண மாட்டேன். பிப்ரவரி மாதம் பிறந்தவங்களுக்கு பார்க்கணுன்னாக்கா ரொம்ப ஓவர் கேரிங் எடுப்பேன், ரொம்ப டெக்னிக்கலாக ஹேண்டில் பண்ணுவேன். என்ன இருந்தாலும் அல்டிமேட்டாக numerology ஒன்று இருக்குது, நம்ம அதுலேருந்து பைபாஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் கேட்டது ஒவ்வொரு மாதத்துக்கும் என்னென்ன பலன், அதனால் நமக்கு என்ன அப்படின்னு கேட்கும்போது பிப்ரவரியில் இவ்வளோ நம்மளை படுத்தக்கூடிய ஒரு மாதம். ஏன்னா ஸ்டூடெண்ட்டில் இருக்கும்போது அரியர்ஸ் எல்லாம் வச்சு பிப்ரவரி எடுத்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் நானே பிப்ரவரி தான், நீங்களே அதுக்கு வந்து சொல்கிறீங்க. அது இஷ்யூ அது. ஏன்னா இது வந்து உலகம் ஃபுல்லாக சொல்கிறோம் நம்ம. அப்போது நம்ம படிக்கும்போதே நம்மளை காமிச்சிருச்சு அது. ஆனால் ஒன்று இதில் ஒரு பெரிய எண்ணம் இருக்குது, வாழ்க்கையில் முதல்ல தோத்தவன் தான் உலகத்தில் முதல்ல ஜெயிச்சவனாக இருக்கும். அதனால் அதை நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். எப்போயுமே தோத்தவன் தான் ஜெயிப்பான். ஜெயிச்சிட்டே இருக்கும், ஒரு நாள் தோற்றா அவனால் திருப்பி ஜெயிக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அதனால் கவலைப்படாதீங்க, நீங்கள் தோத்தாலும் ஜெயிச்சிருவீங்க. ஏன்னா இது வரைக்கும் வரலாறு அப்படி தான் சொல்லுது. ஃபஸ்ட்டு எவன் ஒருத்தன் தோக்குறானோ அவன் தான் வாழ்க்கையில் பர்மனெண்ட்டாக ஜெயிப்பான். கவலைப்படாதீங்க. பிப்ரவரி மாதம் பிறந்தால் எதுக்குமே கவலை இல்லை. பட் நம்ம தெரிஞ்சுக்கிறலாம். ஒரு ஒரு விஷயத்தை பண்ணிட்டு அதுக்கு பைபாஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ரூட் இருக்கோ அதை பிடிச்சிட்டு போயிட்டீங்கன்னாக்கா ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப்பை பார்த்துடலாம்.
நிச்சயமா சார். இப்போ பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பதினாலு பதினஞ்சு தேதியில பிறந்திருப்பாங்க லவ்வர்ஸ் டே அன்னைக்கு. அந்த அந்த நாளில் பிறந்தவங்களுக்கு வந்து நிறைய பேர் நான் பார்த்தவங்களே லவ்வர்ஸ் டே அன்னைக்கு பிறந்துட்டே காதல் மேல ஒரு ஈடுபாடு இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு என்ன சார் காரணம்?
இல்லை, அதுதான் சொல்கிறேன். இந்த பிப்ரவரி வந்துட்டு எது எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு கனெக்ட் ஆகாது அது. இப்போ பிப்ரவரி மாதம் லவ்வர்ஸ் டேன்னு தான் பேர் பேர் உலகம் ஃபுல்லாக அதுக்கு லவ்வர்ஸ் டே. எல்லாம் லவ் பண்ணவங்க எல்லோரும் மேரேஜ் பண்ணி அதில் லிவிங் லைஃபோடு இருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா தொண்ணூறு பர்சன்ட் இல்லை அது. அவங்கள கேட்டால் சொல்லுவாங்க, அது லவ்வர்ஸ் டே தாங்க, அது காதல் மட்டும் பண்ணுறதுக்கு தானே, அதான் பண்ணோம் நாங்கள் பாய் சொல்லிட்டு போயிட்டேன்ருவாங்க.
ம்.
அப்போ அவங்க சொல்கிறது கரெக்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது எனக்கு. அதனால் அந்த மாதம் கனெக்ட் பண்ண விடாது அது.
ம்.
அதுதான் அங்கே இருக்கிற சப்ஜெக்ட்டு. பிப்ரவரி மாதம் உள்ள கனெக்ட் பண்ண விடாது. அதனால் வந்து ஏங்க இருக்கிறதெல்லாம் சொல்லிட்டு எங்களை கனெக்ட் பண்ணுறதுக்கு வழியை கொடுங்கன்னு கூட கேட்கலாம்.
ம்.
அதெல்லாம் பேரை கரெக்ட் பண்ணிக்கிட்டாங்க ஒன்றும் ஆகாது, எந்த ப்ராப்ளமும் இருக்காது. அதெல்லாம் தாண்டி போயிட்டே இருக்கலாம். பிப்ரவரி மாதம் பிறந்தவங்கள நான் நிறைய பேரை டாக்டராகவே ஆக்கியிருக்கிறேன். ஆமாம், அவங்க படிக்கும்போதே வந்துடுவாங்க, கேட்டுருவாங்க, எப்பா நீ பிப்ரவரி நீ டாக்டர் படிக்கணுன்ற உன் டேட்டுக்கு அது வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்படி வேணும் அப்படின்னாக்கா நான் முழு பேரை மாற்றுவேன், உனக்கு ஓகேவான்னு கேட்டுருவேன். அதுக்கு படிக்கும்போது எனக்கு ஓகேன்றோம், கொடுத்துருவோம். ஆகியிருக்காங்க, இன்ஜினியர் ஆகியிருக்காங்க, அதெல்லாம் கொடுத்துருக்குறேன். ஆனால் அவங்ககிட்ட சொல்கிறது ரொம்ப ஸ்பெசிஃபிக்காக கேட்குறவங்களுக்கு தான் சொல்லுவேன், அதர்வைஸ் எதுவுமே சொல்ல மாட்டேன். இது வேணும்னா பேர் மாற்றுவேன்.
அப்படி சொல்லி சரின்றவங்க மாற்றி கையில் கொடுத்துருவாங்க, ஆயிடுவாங்க.
ம்.
அதெல்லாம் ஆக்கி விட்டுறலாம். அதெல்லாம் வாய்ப்பு இல்லை. அரியர்ஸ் கிடையாது, கிரியர்ஸ் கிடையாது. அப்படியே பைபாஸ் பண்ணிவிட்டு அச்சீவே பண்ணுவாங்க. அரியர்ஸை தாண்டி அச்சீவே பண்ணியிருப்பாங்க எஜுகேஷனில், அப்புறமா கரியர்லேயும் சரி, அப்புறம் பிஸ்னஸும் சரி, அதெல்லாம் பிரேக் பண்ணிடுவாங்க. நான் நம்ம நிகழ்ச்சிக்காக சொல்லப்படுறது. ஏன்னா உங்கள் கேள்வி அது மாதிரி என்னன்னு நான் கேள்வி கேட்குறீங்க, என்னன்னு கேட்டால் நானும் வா வாய் மூடி மௌனியாக இருக்க முடியாது, அப்போ சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஆனால் எங்கிட்ட பார்க்க வர நேரத்தில் அதெல்லாம் சொல்ல மாட்டேன்.
ம்.
இந்த மாதம் பிறந்துட்டு அதனால் ப்ராப்ளம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ப்ராப்ளம் இருக்கிறதுனால தானே வந்தாங்க.
ஆமா.
திருப்பி ப்ராப்ளத்தை நான் ஏன் தேடி ரிப்பீட் பண்ணுவானே? ப்ராப்ளத்தையே சொல்ல மாட்டேன். எல்லாத்தையும் பண்ணுவோம், பண்ணிட்டு போயிடுவாங்க. அது என்கிட்ட வரவும் மோஸ்ட் ப்ராப்ளம் யாரும் கேள்வியெல்லாம் கேட்க மாட்டாங்க. சரிங்க நீங்கள் சொன்னால் சரிம்பாங்க, பண்ணுவாங்க, ஒரு லெவலுக்கு வந்துடுவாங்க.
திருவருள் டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.